சீர்காழி அடுத்த திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் இந்திர விழா ஐந்தாம் நாள் அகோரமூர்த்தி சுவாமிக்கு மகா அபிஷேகம், மருத்துவாசுரன் சம்ஹாரம் நிகழ்வு மற்றும் பஞ்சமூர்த்திகளுடன் தெருவடைச்சான் சப்பரம் நிகழ்வு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகை உடனாகிய சுவேதாரண்ய ஈஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. நவ கிரகங்களில் புதன் ஸ்தலமாக விளங்கும் கோவிலில் மாசி மாத உற்சவம் இந்திர விழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இன்று ஐந்தாம் நாள் திருவிழாவான அகோரமூர்த்தி அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யதாஸ்தானத்தில் இருந்த உற்சவர் அகோரமூர்த்தி புறப்பாடு செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நூற்றுக்கால் மண்டபத்தில் இரவு எழுந்தருள அங்கு சுவாமிக்கு அரிசி மாவு, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தேன், பஞ்சாமிரதம், நாட்டு சர்க்கரை, பழச்சாறு, தயிர், ஐநூறு லிட்டர் பால், ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட நறுமண பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அகோரமூர்த்தி உற்சவருக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொன்றை மரத்தடியில் எழுந்தருளி அகோரமூர்த்தி சுவாமி முன்பொரு காலத்தில் மருத்துவாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானிடம் இருந்து சூலாயுதத்தை பெற்று மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்த தொடங்கினான். இதனை பொறுக்க முடியாத மக்கள் சிவபெருமானிடம் வேண்டினார்கள். இதனை அடுத்து சிவபெருமான் தனது ஐந்து முகங்களில் ஒன்றான அகோர மூர்த்தியாக மாசி மாதம் பிரதமை திதி ஞாயிற்றுக்கிழமை பூர நட்சத்திரத்தில் கூடிய நாளில் நெருப்பு பிளம்பாக மனித உருவில் தோன்றினார். அதனை கண்டதும் மருத்துவாசுரன் சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தான். அப்போது சிவபெருமான் அங்கே தங்கி பக்தர்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதன்படி திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவில் தனி சன்னதியாக அகோரமூர்த்தி சுவாமி அருள் பாலித்து வருகின்றார். இன்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மாசி மாதம் பூர நட்சத்திரத்தில் கூடிய பிரதமை திதியில் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று சேர்ந்து வருவதால் மருத்துவாசுரனை சம்ஹார நிகழ்வு கொன்றை மரத்தடியில் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு உற்சவ மூர்த்திகளுடன் புறப்பாடு. அகோரமூர்த்தி தனித்தேரிலும் உற்சவ மூர்த்திகள் தெருவடைச்சான் எனும் சப்பரத்திலும் தேரோடு நான்கு வீதியிலும் வலம் வந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் பக்தர்கள் சாமியை தரிசனம் செய்தனர்.